Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். அந் பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், பெரியவங்க கூட நல்லா, எனக்கு வந்து அது ரொம்பவே பிடிச்சி நான் செஞ்சு சாப்பிட்டேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் நான் எப்படி செய்கிறேங்கிறத பார்த்துட்டு செய்யுங்க. இது வந்து மார்னிங் டிஃபனாக கூட நீங்கள் செய்யலாம். பட்டு ஈவினிங் டிஃபனாக செஞ்சு கொடுக்கலாம், நைட் டின்னர் செஞ்சு கொடுக்கலாம். எனிவே ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி கிளாட் ஃபேஷனுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீஸ். நிறைய பேர் காட்டன் காட்டன் கேட்டீங்க. இது நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அழகான இது வந்து அதாவது நம்ம ஃபாயில் மாதிரி கிடையாது. அது ஃபாயில் பிரிண்ட்லாம் வந்து ரொம்ப ப்ரஷ் பண்ணிங்கன்னா அது வந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இது அப்படி கிடையாது. இது வந்து ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கில் பண்ணது. இப்போ பாருங்க, இதான் வந்து சாரீக்கு முந்தி. இப்போ பார்த்தீங்கன்னா சாரீக்கு பின்னாலே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக வந்து இந்த த்ரெட்டு தான். அதனால் உங்களுக்கு வந்து என்ன வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. வித் ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஹேண்டில் வந்து ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேட்டு நானூற்றி எண்பது ரூபா. மொத்தம் ஆறு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் சாரீ வேணும்னு பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். தெரியாதவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப் ஆர்டர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குது. எது வேணுங்கிறத பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணுவாங்க. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் மூணு சாரி வாங்கினீங்கன்னா டூ கேஜிக்கான கொரியர் சார்ஜ், ஒன் சாரி வாங்கினீங்கனாலும் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? எது வேணுங்கிறத பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வந்து நம்மளோட டிஃபனை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா அவிச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ரெண்டு பேருக்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு போதும். ஸோ நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து வேலையே, மற்றபடி வேலை எதுவுமே கிடையாது. இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா வந்து கை வச்சியோ இல்லைன்னா வந்து ஒரு ஸ்மாஷர் வச்சோ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். சோள மாவு எடுத்துட்டு ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். அரை கப்பை நான் வந்து போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கூட அந்த மாவுக்கும் தேவையான அளவுக்கு உப்பு நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம வந்து கை வச்சு பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கும் மாவும் வந்து நல்லா சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கும் மாவும் போட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக பிசைஞ்சிக்கோங்க. இதுக்கு வந்து நமக்கு நான் தண்ணியே ஊற்றலை, கரெக்டாக இருக்கும். நமக்கு உருளைக்கிழங்குல உள்ள அந்த இது தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போறேன்னா, அதுக்கு முன்னால் நான் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. அடுப்பில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடாகிறதுக்கு நம்ம வச்சாச்சு. இந்த அளவுக்கு பாயில் பண்ணுறதுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக பால் உருட்டிக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்ச மாவெல்லாம் இந்த மாதிரி பால் மாதிரி நம்ம வந்து வச்சுட்டு சும்மா லைட்டாக வந்து இதை பாருங்க, ஒரு ஷேப்புக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு அழகாக இருக்கும். ஷேப்பு பிள்ளைங்களுக்கு பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? அதுக்காக நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். நமக்கு தண்ணி வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வேறு நீங்கள் எதுவுமே கிடையாது, ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அமுக்கு அமுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்தாச்சு. இதை நீங்கள் உங்கள் பிள்ளைங்ககிட்டயே கொடுத்து நீங்கள் செய்ய வைங்க, என்ன பிள்ளைங்க என்ஜாய் பண்ணி செய்வாங்க. அதுக்கு முன்னால் இந்த கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கணும். நான் மறந்துட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ வந்து நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான்.
ஆயில் ஊற்றிட்டு எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் நீங்கள் உள்ளே போட்டு நல்லா அவியட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஏழு நிமிஷம் உங்களுக்கு நல்லா அவிஞ்சிரும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் முதல்ல போட்டு எடுத்துக்கலாம். உடனே கலக்கிறாதீங்க, இப்படி போட்டு கலக்கக்கூடாது, அதை மட்டும் விட்டுருங்க. ஒரு பத் அஞ்சு இல்லை ஏழு நிமிஷம் வச்சுக்கோங்களேன், கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு ஏழு நிமிஷம் ஆகிட்டு ஒரே ஒரு இதை மட்டும் நம்ம எடுத்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டோம். சூப்பராக வந்துச்சு. ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் இது ஊற்றிக்கோங்க. கூடவே கூடவே இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கோங்க. இது போடும் போது தான் அது, அதாவது பட்டர் இல்லைன்னா விட்டுருங்க, இருக்கிறதுனால நான் பட்டர் போடுறேன். மற்றபடி இல்லைன்னா எதுக்காக பட்டர் வாங்கணும் அப்படின்லாம் கிடையாது. பட்டர் இருந்தால் போட்டுக்கோங்க, டேஸ்ட் வந்து உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும், அவ்வளோதான். பட்டர் வந்து மெல்ட் ஆனோடனையும் நான் வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. இந்த பட்டருக்கும் இந்த கார்லிக்கோட வாசனை அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ரெண்டு நிமிஷம் அப்படி இந்த கார்லிக் கொஞ்சம் இதாகட்டும். இது வந்து நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. கொஞ்சமாக காரத்துக்கு காரத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. என் பையனுக்கு கூட கொஞ்சம் காரம் போடணுமா, இவன் வந்து காரம் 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 அப்படி ஒரு காரம் சாப்பிடுவான். அதனால் கொஞ்சம் போட்டாச்சு. நீங்கள் அந்த அளவுக்கு போடாதீங்க, ஓகேங்களா? கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சோயா சாஸ் வந்து அந்த பாட்டில் மூடியில் அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். சோயா சாஸ் இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிம் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், இது எல்லார் வீட்லேயும் இருக்கும் டொமேட்டோ கெச்சப், அதனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வினிகர், வினிகர் வந்து நிறைய போடுறாங்க, ரொம்ப கம்மியாக புளிப்புக்காக கொஞ்சமாக வினிகர் நான் ஊற்றியாச்சு. எல்லாம் போட்டு நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை சிம் பண்ணிவிட்டு நான் வந்து இதில் இருந்து நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, அவிச்சு எடுத்தோம். அதில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது கான் தானே, நமக்கு சோள மாவு தண்ணி தான். அதனால் கொஞ்சமாக அதை ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இதையும் ஒரு கிரேவி நல்லா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி சூப்பராக கிடைக்கும். அதுக்காக கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி செஞ்சு கொடுத்தோன்னா என் பசங்களுக்கு அவ்வளோதான், அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து உருளைக்கிழங்கும் சோள மாவும் தான் போட்டு நல்லா கிளறுங்க. நம்மளுடைய சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள். பார்க்கும் போதே பிள்ளைங்களுக்கு நீங்கள் இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், எந்த வீட்லேயும் பிள்ளைங்க வேண்டானே சொல்ல மாட்டாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இதில் வரவே மாட்டேங்குது. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சர்வ் பண்ண போகிறோம்.
இது செய்கிறதுக்குள்ளே என் பையனுக்கு எப்பண்டா நம்ம கையில் தருவாங்கன்னு வெயிட்டிங்கில் இருக்கான். இல்லை, இந்த டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பொட்டேட்டோவில் தான் செஞ்சுருக்கோம். உருளைக்கிழங்கு பிடிக்காத பிள்ளைங்களே கிடையாது. அது கூட நம்ம சாஸ்லாம் போட்டு செய்யும்போது சின்ன பிள்ளைங்களுக்கு அவ்வளோ இஷ்டமாக சாப்பிடுவாங்க. பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க. ஓகே, எனக்கே பிடிச்சிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து நான் போட்ட அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி சோயா சாஸாக இருக்கட்டும், வினிகராக இருக்கட்டும் போட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனை ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஹாய்.